யார் இல்லைங்கிறான்? அதான் காலண்டரில் போட்டிருக்கு பிப்ரவரி பதினாலு. நெக்ஸ்ட் மொபைலில் தட்டினாலும் வருது. வணக்கம், வாங்க அன்பு true gold நேயர்களே, உங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை வணக்கம். வாங்க, பிப்ரவரி பதினாலு தான் ரைட்டு. அதுக்கு என்னவா சொல்லுங்க. ம் பிப்ரவரி பதினாலுனா ஏன் ரோஸ் விலை ஏறணும்? ஏன் மல்லிகை மற்றும் எல்லா பொருள் விலை, அந்த பா ஃப்ளார் விலை எல்லாம் ஏன் ஏறணும்? அதுக்கு என்னவா? வாங்க சொல்லுங்க, வாங்க பேசுவோம். தொட்ட பூபதி தொட்ட பூபதி ஒரு பாட்டுத்தான் சொல்ல போறேன். வணக்கம், வாங்க. பிப்ரவரி பதினாலு பற்றி சொல்லுங்களேன். அது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? அந்த நாளை ஏன் கொண்டாட ஆரம்பித்தாங்க? அதுக்கு என்ன சிறப்பு சொல்லுங்கள். வணக்கம், வாங்க நண்பர்களே. வந்துட்டு லைக் ஒன்று போட்டுருங்க, கமெண்ட்டும் போடுங்க, வாங்க பேசுவோம். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? ஹலோ, வணக்கம் நண்பர்களே. அன்பு true gold நேயர்களே வணக்கம். இன்றைய தினம் என்ன ஸ்பெஷல்? அது என்ன பிப்ரவரி பதினாலுனா என்ன சொல்லுங்க.
டக்குன்னு ஆயிரம் ஐநூறு விலை கூடுனதுக்கு காரணம் என்ன? ஃப்ளார், அந்த ரோஸ் பெரிய காம்பாக இருக்கிற ஃப்ளார் வந்துட்டு இருபது முப்பது ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் போச்சான் ஒரு ஃப்ளார். நூறுரூவாய்க்கு மட்டும் வித்துருச்சு போல். அங்கங்கே அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி விற்றுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கோ, கேட்போம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே. வாங்க வாங்க, கரூர்காரர் கணேசன் வந்திருக்காங்க. ஏங்க அழைச்சிட்டிங்க? என்ன போட்டிருந்தீங்க? அழைச்சிட்டிங்களே, என்னாச்சுங்க அழைச்சிட்டிங்க? ஒரு மெசேஜ் போட்டு அழைச்சிட்டிங்களே. மொதல் மொதல் மெசேஜ் இன்றைய தினம் பிப்ரவரி பதினாலாம் தேதி போட்ட மொதல் மெசேஜே அழைச்சிட்டிங்க. வணக்கம்னு போட்டது எப்படி வந்துச்சுங்க? மாறி வந்துச்சா? லக்கணம்னு வந்துச்சா? லணக்கம்னு வந்துச்சா? பரவாயில்லைங்க, போடுங்க. வணக்கம்ங்க, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேன் தோசை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க சொல்லுங்கள். இந்த பிப்ரவரி பதினாலுக்கான தொடர்பு என்னங்க? அது ஏங்க ஃப்ளார் விலை ஏறுது டக்கார்னு? அப்புறம் அந்த மல்லிகையிலிருந்து எல்லாமே எல்லா பூக்களினுடைய விலை ஏறுவதற்கு காரணம் என்ன? ரோஸ் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏறி இருக்கும் போல இருக்குது. ஆயிரம் ஐநூறு விலை கூடுறதுக்கு என்ன காரணம் பர் கிலோ? அனைவரும் நலம் இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இங்கும் அனைவரும் நலமே. கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. வந்திருக்கிறவங்க லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. வந்தும் வராமல் ஓடாதீங்க, வாங்க. நீங்கள் வந்தவங்க யாருன்ட்டு ஒரு பதிவு போடுங்க. சந்திப்போம், பேசுவோம், மகிழ்வோம். வந்துட்டு போகிறவங்களாம் சப்ஸ்கிரைபரா இல்லை புது நண்பர்களான்னு தெரியல, வரீங்க போயிடுறீங்க. அந்த ரம்யா சிஸ் வந்தாங்க, காணாங்க. ஐயா என்ன யோசனை? இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு தான், அதுக்கு என்னவா சொல்லுங்க. நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் தெரியும் போல் இருக்குது. விளக்கம் சொல்லுங்க ஐயா. நலம் நலமே.
யோசிக்கிறீங்க பாலமா? என்ன யோசனை மந்தி வாங்குது சொல்லுங்க. தேசிய கருப்பு நாள் என்று. அப்படியா? ஓ, அதான் பிப்ரவரி பதினாலுங்களா? அதுக்கு ஏங்க பூ விலை ஏறிச்சுங்க? ரோஸ் விலை, மல்லிகைப்பூ, அப்புறம் இருக்கிற எல்லா பூ விலையெல்லாம் ஏறிச்சுன்னு போட்டுருக்குறாங்க. எதனால? கருப்பு தினத்துக்கு பூவுக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் அதை பற்றி வீடியோ போடவே இல்லையே, வேற ஏதோ போட்டிருந்தீங்களே. நலமையா நலமையா சொல்லுங்க ஐயா. இது டுகெதரா? அச்சோ, டுகெதர் போடும்போது கேட்க மாட்டேங்கிறீங்க, டுகெதர் போடாத போது கேட்குறீங்களே. பிப்ரவரி பதினாலு நமக்கு சம்மந்தம் இல்லைங்க. அருமையாக சொல்லிட்டாங்க. அந்த பிப்ரவரி பதினாலுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அருமையாக போச்சு. ஆனால் அது ஏதோ தெரிஞ்சுதான் இருக்கிறீங்க இல்லையா? ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது, அதாவது சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு இருக்கிறீங்க. ஓ ஆ சொல்லுங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கய்யா. இது டுகெதர் இல்லைங்கய்யா, என்ன பண்ணுறது? டுகெதர் யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ளைனாகவே போட்டேன். நார்மல் லைவ் தாங்க, நார்மில்லு லைவுங்க. நாளைக்கு அரிசி மில்லு லைவு போடுங்களா சொல்லுங்கள். நண்பர்களே கமெண்ட் போடுங்க, லைக்காக போடுங்க, முடிஞ்சால் என் மண்டையில் ஒரு கொட்டு வைங்க. ஆனால் ஓடாதீங்க லைவை விட்டு. ஏதாவது கழுவி ஊற்றுங்க. வீடியோஸ் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி சொல்லுங்கள். இவ்வளவு கேவலமாகவா வீடியோ போடுறது அப்படின்னு அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். பார்க்கலன்னா போய் பார்த்து வாங்க.
என்னங்கய்யா ஒருத்தர் பேச மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு இவ்வளோ பெருசாக போடுவீங்க? எவனோ சொன்னதை மறக்கவில்லை, ஆனால் தேசிய நாட்டுக்காக. ஆ நல்லா சொன்னீங்க. எவனோ எதையோ உளறிட்டு போனால் அதை பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் நாட்டுக்காக தியாகம் பண்ண, ஓ அந்த தியாகிகளுடைய நினைவு நாளுங்களா? அது எதுக்குங்க கருப்பு தினம்னு எதுக்கு வச்சாங்க? உயிர் தியாகம் செய்த நாள் அப்படிங்களா? ஓ அதனால தான் கருப்பு தான் தினமாக அனுசரிக்கிறாங்களா? ஓ அதுக்கு என்னவா? ஒன்றும் இல்லை. வாங்க சபரிதா சிஸ்டர், அதுக்கு ஒன்றும் இல்லையா? ஏன் ஒன்றும் இல்லை சொல்கிறீங்க? சொல்லுங்க, ஏதாவது இருக்கும்ல. சிக்கு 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 சிக்கு. பார்த்தீங்களா, இன்னைக்கு தேசிய கருப்பு தினம்ங்களாமா? இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்களுடைய தியாகத்தை போற்றுவதற்கான தினத்துக்கு கருப்பு தினம் வச்சாங்க. அது எனக்கு கொஞ்சம் புரியலை. ஓகே. ஓ புஷ்வர்மாவா புல்வர்மாவா? சரி, புல்வர்மா தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த நாள். ஓ அப்படிங்களா? Okay okay. புல்வர்மாங்கிறது என்னென்னு நான் சர்ச் பண்ணி தான் போய் பார்க்கணும், எனக்கே தெரியாது. ஓகே, இதெல்லாம் நம்ம காலத்தில் இப்போ நடந்ததுங்களா? அப்படியா? அருமை அருமை. நீங்களாவது அதை நினைவுபடுத்துகிறீங்க, நானும் சேர்த்து அதெல்லாம் மறந்து வந்துட்டோம். நானும் நிறைய மறக்கிறவன் தானே, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. சொல்லுங்கள் சபரி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன். டொன்டொனைங் டொன்டொனைங். அது எப்படி பாடுறது? இன்னும் பாடாத பாட்டு. நான்கு ஐந்து வருடம் முன் நடந்தது. ஓ, நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததே மறந்துட்டோம். ஆனால் எவனோ எப்போ சொல்லி வச்சது பதினாலை பிடிச்சிக்கிட்டு அலையிறோம். ம் நல்லா தான் சொல்லிக்கிறீங்க பாலு ப்ரோ. புல்வர்மா தாக்குதல். ம் வராங்க போகிறாங்க, வராங்க போகிறாங்க. ஏன் ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை கேட்குறேன், இது லைவ்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ஓடிட்டாங்கப்பா, எப்படி மிரட்டினாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா. பிக் யூடியூபர் என் ஊர் பக்கம் வந்தால் தெரியும். ஐயோ அப்படியா? பேனர்லாம் வச்சுக்கிறீங்களா? அப்படியா? உங்கள் ஊர் பக்கமா? எனக்கா பேனர்லாம் வச்சுட்டீங்களா? ஆ, பிக் யூடியூபர் பராக் பராக் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குங்க? உங்கள் ஊர் பக்கம் வந்தால் என்னங்க தெரியும்? ஏங்க அப்படி பயமுறுத்துறீங்க? யாருங்க பிக் யூடியூபர்? கீர்த்தியா? கன்னியாசிஸ் தான் பிக் யூடியூபர். அவங்களும் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு டாலர் ரீச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு டஜன் எடுத்துக்கிறோமுங்க, எப்படி போதுமில்ல, பொழைச்சிக்கலாம். பட் லைவை போட்டு நம்மளும் மொக்க போட நாலு பேர் வந்து எட்டி பார்த்துட்டு அப்படியே ஓட எப்படி இருக்குது பாருங்க. பிக் யூடியூப்பர் சேனல், நானும் ஒரு டூப்பர் தான், அது எல்லாமே டூப்பர் தான். கரெக்டாக சொன்னீங்க. நான் கொஞ்சம் பிக்கு டூப்பரு, நீங்கள் கொஞ்சம் சின்ன டூப்பர். ஓகேவா? சரிங்க சரிங்க, ஓகே ஓகே. வருவோம்ல, நாங்களும் வருவோம்ல, மார்ச்சில் வருவோம். மார்ச்சில் வருதா ஏப்ரலில் வருதா தெரில. அதான் நான் வந்துட்டு வந்தோம். பேட்டரி சேவர் வேறையா? அச்சோ, சார்ஜ் இல்லையா? ஓடுத்தோம் ஓடுத்தோம், ஒரு அரை மணி நேரம் நம்பிக்கிட்டு ஓடுத்தோம், கட் பண்ணிடலாம் சரிங்களா?
ஹலோ நண்பர்களே, வாங்க. என்ன வரீங்க போயிடுறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் சொல்லுங்க. ராஜாதி ராஜாவின் தந்திரங்கள். ஆட நான் போகிறேன். எனக்கு நான் கமெண்ட் போட்டு லைக்கும் பண்ணி அதை எனக்கே ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அச்சோ, ஏன் அப்படி சொல்கிறீங்க? அதுதான் போகிறேன். எனக்கு நானே கமெண்ட் போட்டு லைக்கையும் பண்ணி அதை எனக்கே அச்சோ அச்சோ. எல்லா பொழப்பும் இப்படித்தான் இருக்கா சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாம் காதலர் தினங்க, அங்கங்கே ஜோடி ஜோடியாக பேராயிருப்பாங்க. ஸோ அதனால யாரும் வர மாட்டாங்க. ஓகேவா? முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் இப்போ முடிச்சிடலாம்னு சொல்லுங்கள். ம் ஒரு ஒரு வார்த்தை ம் அப்படின்னு சொல்லுங்களேன், கட் பண்ணிடலாம். கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோயை கண்டுபிடிச்சேன். சிஷ்யா சிஷ்யா மானே தேனே மயிலே குயிலே என்று நீ உறங்கும் போது உளறல் கேட்டேன் அன்று. கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். ஓகே பாய் நண்பர்களே. இருந்தவருக்கு வெட்டி பறந்தது.
எனக்கு பிறந்தவ கட்டி பிறந்தவ இவதான், தனக்கு கொடுக்கு இவளுக்கு இது சொல்ல இவதான். Okay, bye, thank you so much. நன்றி.